வணக்கம். என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து என்ன கேட்க வர்றீங்கன்னா, இதில் வந்து இப்போ வந்து நீங்கள் உங்கள் கேட்குற கேள்வி என்ன அர்த்தம்னா, அம்மா ஏன் வந்து பிள்ளைகளை இறக்க, பிள்ளைகளுக்கு அம்மா வந்து ஏன் பிள்ளைகளை கொல்றாங்க? பஞ்சபூதங்கள் இறைவன், அப்போ ஏன் பஞ்சபூதத்தால் மனிதனுக்கு இறக்க? நல்ல அற்புதமான கேள்வி. கேள்வி கேட்டவருக்கு வந்து ரொம்ப ஒரு பாராட்ட சொல்கிறேன். ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி அது வந்து. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு விளக்கத்தில் ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப அற்புதமான கேள்வி. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்கிறேன்னு, ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த பதில் சொல்கிறேன்னு, அவன் கேட்ட கேள்விக்கு நான் என்னால் முடிந்த அளவுக்கு ஒரு பதில் சொல்கிறேன். என்னென்ன விஷயம், நான் வந்து மூணு முறை நீங்கள் நீங்கள் கேட்கும் போது நான் வந்து தெரிந்த தெரிந்த ஒரு விஷயமாக எப்படி சொல்கிறேன்னா, நம்மளுக்கு முதல் தாய் பூமாதேவின்னு சொல்கிறேன். அப்போ பூமாதேவின்னு நான் சொல்லும் போது என்ன அர்த்தம்னா, நீங்கள் சிந்திச்சு பாருங்க, நீங்கள் சிந்திச்சு பாருங்க, நம்மளை பூமிக்கு கருவுல சுமந்து பெற்றவளை நம்ம ஏதாவது ஒரு துன்பப்படுத்திட்டோமோ, இல்லை அவ ஏதாவது சாபம் கொடுத்துட்டாலும் நம்மளுக்கு வந்து பழிச்சிரும்னு சொல்கிறோம். நம்ம நம்மளுக்கெல்லாம் தாய் இறந்த பிறகும் நம்மளுக்கு நம்மளை சுமக்கக்கூடியவ, அவளை நம்ம கண்டிக்க தண்டிக்கலாமா? அவ எப்படி நம்மளை தண்டிப்பா? எப்படி தாய் நம்மளை அழித்தா நம்ம சொல்ல முடியும்? அங்க அம்மான்னு அந்த வார்த்தை வரும்போது, அன்னைன்ற வார்த்தை வரும்போது பிள்ளை அழிப்பாளா? இதை முதல் நீங்க சிந்திக்கணும். தாயின்று சொல் அங்கு வரும்போது வார்த்தை, அந்த வார்த்தைக்கு ஒரு புனிதமான விஷயம். தாயின் வார்த்தை வரும்போது எப்படி அவ அழிப்பா நம்மள? அவ கொடுத்துதான் பிரபஞ்சம், அவ கொடுத்ததுதான் இயற்கை என்று சொல். இயற்கை அழித்தவன் யார்? பிள்ளையாருக்கு நம்ம தானே. அவளா மரத்தலைக்கு சொன்னா, அவளா வந்து நிலத்தை நோண்டுன்னு சொன்னா, அவளா காடை கொளுத்துன்னு சொன்னா, அவ சொல்ல கிடையாது. மனிதனின் விஞ்ஞானம் வளரும் போது, மனிதனின் சிந்தனைகள் வளரும் போது, காசு சம்பாதிக்க அவன் அவன் என்ன செஞ்சிட்டான், ஒரு ஒரு விஷயத்தையும் உருவாக்க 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 பல விஷயங்களை வந்து இயற்கையை அழிச்சான், மலைகளை வெட்டினான். அப்ப இதெல்லாம் செய்யும் போது இயற்கை சீற்றம் வருமா வராது? அப்ப நம்மளுக்கு தாய் என்ன செய்யறா? பூமியா இருக்கும் அந்த பூமாதேவி அண்ணன் என்ன செய்யறா? நம்ம இந்த பூமியில பிறந்ததோடு நல்லவன் கெட்டவன் இன்னும் பார்க்காம பாரபஞ்சமும் இல்லாம நம்மளுக்கு எல்லாம் செஞ்சுவாவ. அப்ப நம்மளுக்கு எல்லாம் கொடுத்துட்டா, மகனே இதை எடுத்து வாழ், மகனே இதை எடுத்து நீ பிழைத்து வாழ், மகனே இதை வைத்து இயற்கையாக, மகனே இதை வைத்து ஒரு நோய் நொடியெல்லாம் வாழும். ஆனால் நம்ம என்ன செய்யறோம்? அந்த இயற்கையை அழிக்கும் போது அப்ப இயற்கை சீற்றம் வருமா வராது? அவ நினைச்சிருந்தா, இப்ப நீங்க சொல்றது என்னன்னா, தாயை நம்மள அழிக்கல. அவ நினைச்சிருந்தா எப்பயோ பூமி அழிச்சிருக்கலாமே.
அவ அழிக்க கிடையாது. அப்பயாவது என் மகனுகள் என் பிள்ளைகள் திருந்திருவாங்க, திருந்தி என் பிள்ளைகள் இந்த இயற்கையை அழிக்க மாட்டாங்க, இந்த இயற்கையை வளர்ப்பாங்க, வளர்த்து நிம்மதியா வாழ்வாங்கன்னு சொல்லிதானே ஒன்றும் அவ வந்து ஒன்றும் பொறுமையா பொ பொறுத்து வாழ்ந்துட்டு இருக்கா. அவ பொறுமையை இழந்துட்டா இந்த பூமி அழிந்துருமில்ல. இதையே நம்ம சிந்திக்கல. இயற்கையை அழிப்பது மனிதன். அப்ப ஒரு பத்து மாதம் சுமந்து பெற்றெடுக்கும் தாயை தீண்டி விட்டா நம்மளுக்கு வந்து பல சாபங்கள் கிடைக்கும், பல விஷயங்கள் வந்து கர்மாவை சேர்ப்போம்னு நீங்க தானே சொல்றீங்க. மனிதன் தானே சொல்றான், முன்னோருக்கு தானே சொன்னாங்க. அப்ப தாய்க்கெல்லாம் தாயா இருக்கும் அன்னை பூமாதேவிய நம்ம அழிச்சுக்கிட்டு இருக்குமே, அவ கொடுத்ததை நம்ம அழிச்சுக்கிட்டு இருக்குமே, இது எந்த ஒரு நியாயம்ப்பா? சரிதானே? எந்த ஒரு நியாயம்? சரிதானே? அப்ப அவளை தானே நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்மள அவ அடிக்கலையே. இதான உண்மை. நீங்க சொல்றீங்க நல்லவன் கெட்டவனா சாவறான். ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, நல்லவன் கெட்டவன் என்பது பூமியில பிறக்கல யாரும். சந்தர்ப்ப சூழ்நிலை அவன் கெட்டவனா மாறுறான், சந்தர்ப்ப சூழ்நிலை அவன் நல்லவனா மாறுறான். அதான் சந்தர்ப்பவாதின்னு சொல்றது. சந்தர்ப்ப சூழ்நிலை கெட்டவன் கூட நல்லவனா மாறுவான். எப்படின்னா சந்தர்ப்ப சூழ்நிலையில நல்லதை செய்யும்போது நல்லவனா மாறிடுவான், கெட்டதை செய்யும் போது நல்லவனும் கெட்டவனா மாறுவான். அதான் சந்தர்ப்ப சூழ்நிலை. அதனால யாரும் கெட்டவன் யாரும் நல்லவன் கிடையாது. ஆனா உன் ஒருத்தன் செய்யற தப்புனால அங்க என்ன ஆகுது? அந்த இயற்கை சீற்றங்கள் பல விதமான விஷயங்கள் நடக்குது. அவளா சொன்னா நீர் ஏறும் இடத்துல வீடு கட்டுன்னு சொல்ல கிடையாது, அவ சொல்ல கிடையாது. சரிதானே? நம்மளா போய் இல்லறம் கட்டிக்கிட்டு நம்மளா நீர்களை அடித்து நம்மளை இது பண்ணோம். ஒன்று. ரெண்டாவது, சாலையில் இருக்கும் எல்லா ஓடத்தையும் அடைத்தது யாரும்? மனிதன் தானே. அப்ப நீர்கள் ஏறதானே செய்யும், அப்ப வெள்ளம் ஏறதானே செய்யும். செய்தது மனிதன். மனிதன் அதான் பிள்ளைகள், அவள் பிள்ளைகள் செய்யும் போது தாய் என்ன செய்வான்? மகன் திருந்திருவானா? என் பிள்ளைகள் திருந்தி இந்த இயற்கையை வளர்ப்பார்களா இன்னும் தானே இன்னும் அவ பொறுமையா பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த பொறுமையை இழந்து தாய் நம்மளை அழிக்கணும் முடிவு எடுத்துட்டானா எப்பயோ இந்த பூமி அழிஞ்சு போயிருக்குமே, எப்பயோ இந்த பூமிகள் சின்ன பணமா சுக்கு சுக்கா நொறுங்கி போயிருக்கும்ல.
செய்ய கிடையாது. அதான் அன்னை என்பது, அதான் தாயின்னு சொல்றேன். அந்த தாயின்னு சொல்லும் போது தாயின்னு சொல்லும் போது கருணை உருகும். அதான் அன்னை. அம்மான்னு சொல்லிட்ட பிறகு அவ எப்படிப்பா நம்மள அழிப்பா? அவ அழிக்கிறான்னு நம்ம சொல்றோம்னா நம்ம எவ்வளோ விதமான எண்ணத்தோடு இருப்போம். அவளை நம்ம நம்மளை அழிக்கிறான்னு நம்ம சொல்றோம், அம்மா அழிக்கிறான்னு சொல்றோமே, அதுவே தப்பு தானே. அப்ப அவளை தானே நம்ம குறை சொல்றோம். ஆனா நம்ம செய்யற தப்புகளை ஏன் நம்ம சிந்திக்கல? நம்ம அதை சிந்திச்சோம்னா எல்லாரும் சுபட்சமா வாழலாமே, எல்லோரும் நிம்மதியா வாழலாம்ல. அவன் நிலத்தை தானப்பா நம்ம கூறு போட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதை கூட அவன் கேட்க கிடையாது. அவளை சொன்னா கட்டணம் கட்டணும். போட்டிகள், மனிதனுக்குள் போட்டி, மனிதனுக்குள் பொறாமை. அப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் ஓடிக்கொண்டிருக்கும் மனிதன் என்ன செய்யறான்? இயற்கை இயற்கையை அழித்து அவன் வளம் பெறான். ஆனா அவன் காலங்கள் முடிந்த பிறகு பின்னாடி இருக்கும் சமுதாயங்கள் என்ன ஆகும்? ஏன் அந்த இயற்கையை வளர்க்கணும் நம்ம முயற்சி எடுக்கல? அப்ப செய்யற தப்பு என்பது நம்ம கிட்ட இருக்கும், அவகிட்ட கிடையாது. அவ இன்னி வரைக்கும் நம்ம மேல கருணையோடு தான் இருக்கிறான். பஞ்சபூதத்தை தான் அழிவுன்னு சொல்றீங்க, அதுதான் உண்மைப்பா. அதான் மனிதன் உடலே பஞ்சபூதம் சொல்றேன், புரியுங்களா? மனிதன் உடலே நான் பஞ்சபூதம் சொல்றேன். அழிந்து போகும் உடல் மனிதனின், அதுக்கு தான் அதுக்கு தான் பஞ்சபூதத்தையே படை. அதான் பூதங்கள். அது நல்லா புரிஞ்சுக்கணும், பஞ்சபூதங்கள். அதுக்கு தான் கைலாசநாதன் படைச்சிருக்கான் பஞ்சபூதங்கள் அப்படின்னா இதுக்குள் தான் அழிவு. அதான் பஞ்சாட்சர மந்திரம். முத புரிஞ்சுக்கங்க, பஞ்சாட்சர மந்திரத்துல ஐந்து எழுத்து மந்திரம். அந்த ஐந்து எழுத்து மந்திரம் ஐந்து பஞ்சபூதங்கள் பார்த்தீங்களா? அதுவே நமசிவாய். அப்ப இந்த பஞ்சபூதத்துக்குள் இறந்தாதான் சிவத்தோடு அடங்க முடியும். அதுவும் சிவன் தான் எழுதணும். இது எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? அப்ப பஞ்சபூதத்தான் நம்ம அழிவு காண முடியும். பஞ்சபூதத்தை தாண்டி அழிவு காண முடியுமா? அப்படி ஒரு பூதங்கள் நான் தெரியாது. முத புரிஞ்சுக்கணும், தாய் நம்மளை அழிக்கல, நம்ம தான் தாயை அழிச்சுக்கிட்டோம். தாய்க்கு நல்லவன் கெட்டவன் தெரியாது. மாண்டு போய் பூமியில் உழவரும் அனைத்தும் தான் பிள்ளை என்று சுமந்துக்கிட்டு இருக்கு. முத நம்ம சிந்திச்சோம்னா இயற்கையை இன்னைக்குமே நம்ம வளர்க்கலாம். இயற்கையை அழித்தது நம்மளை. நீங்கள் கேட்ட கேள்விக்கு சுருக்கமாக பதில் சொல்கிறேன். சுருக்கமாக சொல்லியிருக்கேன். ஏன் சொல்கிறேன்னா அது பேச ரொம்ப நீட்டமாக போகும். அப்போ சுருக்கமாக சொல்கிறேன். அவள் அழிக்க கிடையாதுப்பா, சிந்திச்சு பாருங்க. முத நம்ம தான் அழிச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம தான் அவளை அடிச்சுக்கிட்டே இருக்கோம், சரிங்களா? நம்ம தான் அவளை அடிச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் அந்த தாய் ஒன்றும் பொறுமையாக தான் இருக்கா, புரியுங்களா? அவ ஒன்றும் பொறுமையாக தான் இருந்துக்கிட்டு இருக்கான். அவ ஒன்றும் பொறுமையாக தான் இருப்பாள். காரணம் ஏன் தெரியுங்களா? அவ தாய்ப்பா.
அம்மான்னு சொல்லிட்டு பிறகு பொறுமையாக தானே இருப்பா, பிள்ளை தானப்பா அடித்துட்டு இருக்கு, வளர்த்துக்கிடா மார்புல பாயின்னு சொல்லுவாங்க. அதுபடி நம்ம தான்ப்பா அவன் மார்புல எட்டி வச்சுட்டு இருக்கோம். அவன் நம்மளை ஒதுக்கி கிடையாது, ஒன்றும் பிள்ளைன்னு சொல்லி தான் மடியில் சுமந்துக்கிட்டு இருக்கா. அதனால தான் நம்மளுக்கெல்லாம் முதல் தாயின்னு சொன்னேன் நான். காரணம் அதான், இதிலும் ஒரு காரணம் புரியுதுங்களா? பெற்ற வளங்கள் இருந்தால் நம்ம சுகமாக வாழ வேண்டும் நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம ஒரு அழிவை நம்ம அழித்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சமுதாயம் அடுத்து வளர்ந்து அடுத்து நம்ம தலைமுறைக்கு அடுத்து எப்படி வாழ்வோம் முதல்ல சிந்திச்சு பாருங்க. சிந்திச்சின்னா பதில் உங்ககிட்டயே இருக்கு. பதில் சொல்ல தேவையில்லை, பதில் உங்ககிட்டயுமே இருக்கு. இதான் உண்மைண்டாரு. அதோட இந்த கேள்வி கேட்டது நல்ல விஷயம். அந்த கைலாசநாதன் எப்பயுமே கூட இருக்கும். ஏன் சொல்றேன்னா நான் எதிர்பார்த்த கேள்வி. ஏன் சொல்றேன்னா அவங்க கேட்டவங்களுக்குள்ள இருந்தும் சிவன் கேட்கிறான் என்கிட்ட இருந்து கேள்வி, என்னுள்ள இருந்தும் சிவன் தான் பதில் சொல்றான். அதனால் கேள்வி கேட்டவங்கள சிவனா நினைக்கிறேன். அதனால நான் வணங்கும் அந்த கைலாசநாதன் எப்பவுமே நல்லா ஆசி கொடுக்கும், என்றைக்குமே எப்போதும் அவன் துணையா இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.